Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
நீட் தேர்வு எழுதிய சில மாணவர்களை மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தனது வீட்டில் சந்தித்தார். இளநிலை நீட் தேர்வில் பல முறைகேடுகள் நடந்ததாக சர்ச்சைகள் ஏற்பட்டுள்ள நிலையில் அந்த தேர்வு எழுதிய மாணவர்களை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவரது இல்லத்தில் சந்தித்தார். நடந்து முடிந்த நீட் தேர்வை ரத்து செய்தால் பல லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று தர்மேந்திர பிரதானை சந்தித்த மாணவர்கள் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த மாணவர்களிடம் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இதனால் கலந்தாய்வில் எந்த பாதிப்பும் ஏற்படாதபடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உறுதியளித்துள்ளார். நீட் முறைகேடுகள் தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்ற சமயத்தில் இந்த சந்திப்பு தங்களுக்கு நம்பிக்கை தருவதாக அமைந்தது என்று மாணவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.